உங்கள் பேர் சொல்லி சொல்லுங்கள்.
ரத்னகுமார், கோவை மாவட்ட ஊரக வளர்ச்சி உள்ளாட்சித்துறை ஊழியர்கள் சங்கம். இன்று ஒத்தக்கால் மண்டபம் பேரூராட்சியில் இருந்து தூய்மை பணியாளர் அனைவருமே இன்றைக்கு பணிக்கு திரும்பாமல் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்க வந்திருக்கிறோம். அதனுடைய நோக்கம் வந்து பணிதள பொறுப்பாளர்களாக அனிமேட்டர் என்று சொல்லக்கூடிய பணிதள பொறுப்பாளர்கள் பணியாளர்களை கொத்தடிமைகளைப் போல வழிநடத்தி வருகிறாங்க. இது சம்பந்தமாக தொடர்ந்து நாங்கள் அதிகாரிகள் மத்தியில் பேசியும் கூட எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளலை. அதே போலவே ஒரு நிரந்தர தன்மை பணியாளராக இருக்கக்கூடிய அலுவலக உதவியாளர் ஓஏ அல்லது மேற்பார்வையாளர் சூப்பர்வைசர் எஸ்எஸ் சானிட்டரி சூப்பர்வைசர் ஆக இந்த இருவரை மேற்கொ ஏதாவது ஒருவரை கொண்டு இந்த தூய்மை பணியாளருடைய பணிகளை வந்து மேற்பார்வையிட வேணும். அதற்கு மாறாக பணிதள பொறுப்பாளர்களை நியமித்து அனிமேட்டர்களை நியமித்து அவர்கள் வந்து வயதினுடைய அந்த தன்மையும் கூட கருதாமல் ஒரு கொத்தடிமைகளைப் போல பணி வாங்கக்கூடிய ஒரு சூழல் வந்து பேரு ஒத்தக்கால் மண்டபம் பேரூராட்சி நடைபெறுகிறது. ஆகவே அதையொட்டி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்க வந்திருக்கு.
வேறு ஏதாவது கோரிக்கைகள்?
வேறு கோரிக்கையில் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வருவது பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும், சட்ட சலுகையாக இருக்கக்கூடிய வருங்கால வைப்பு நிதி பிஎஃப் ஏற்படுத்தி கொடுக்கணும், அதே போல் தொழிலாளர் நல ஈட்டுறுதி இஎஸ்ஐ ஏற்படுத்தி கொடுக்கணும் என்று சொல்லி போராடி வருகிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதையொட்டியும் இந்த மனுவில் இணைக்கப்பட்டிருக்கு.